ஆன்லைனில் இபி பில் கட்டுறீங்களா? இப்படியும் சிக்கல் வரலாம். மின் கட்டணம் முன்பு போல் இல்லை, மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. வெறும் மூன்று சதவீதம் மக்கள் கட்டும் மின் தொகையில்தான் பலருக்கு மானியம் தரப்படுவதாக கூறப்படுகிறது. நூறு யூனிட் மின்சாரத்திற்கான மானியத்தை அரசு அதிக மின்சார கட்டணம் கட்டுவோரிடமிருந்து வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் அதிக மின்சார பயன்பாட்டிற்காக மின் கட்டணத்தை பலரும் ஆன்லைனில் தான் செலுத்துகிறார்கள். அப்படி செலுத்தப்படும் மின் கட்டணம் தங்களுக்கு வரவில்லை என்று மின்சார வாரியம் கூறுகிறதாம். இரண்டு மாதம் கழித்து போனால் பத்தாயிரம் பாக்கியுள்ளது, பதினைந்தாயிரம் பாக்கியுள்ளது என்று கூறுவதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி குடியிருப்பு, விவசாயம், வணிகம், தொழிற்சாலைகள், குடிசைகள், இதர என எல்லாம் சேர்த்து மூணு புள்ளி நாலு ஏழு கோடி மின் நுகர்வோர்கள் உள்ளார்கள். இதில் வீடுகளுக்கான நுகர்வோர்கள் மட்டும் இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடி பேர் ஆவார்கள். இதில் சுமார் ஒரு கோடி வீடுகளுக்கு கட்டணத்தில் பெரிய மாற்றம் இருப்பதில்லை. மிக குறைந்த அளவிற்கு கட்டணங்கள் உயர்ந்துள்ளது. அதேபோல ஐநூறு யூனிட்டிற்கு மின்சாரம் பயன்படுத்துவோரும் கணிசமாக பாதிப்பைத்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளில் சந்தித்துள்ளனர். ஆனால் ஐநூறு யூனிட்டிற்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தி அதற்கான மின் கட்டணம் செலுத்துவோர் கடுமையான உயர்வை எதிர்கொண்டிருக்கிறார்கள். மின் கட்டணம் அப்படியே டபுள் ஆகி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இது ஒரு புறமெனில் கடைகள், வணிக நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் ஒவ்வொரு ஆண்டும் கணிசமாக உயர்த்தப்படுகிறது. ஆனால் அதே அளவு அவர்களுக்கு வணிகம் உயர்ந்ததா என்றால் இல்லை. இதனால் புதிய சுமைகளும் அவர்கள் சுமக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. என்னதான் அரசு சிறு குறு வணிகர்களை பாதுகாக்க சில ஸ்லாப்களை வைத்திருந்தாலும் ஓரளவு முதலீடு செய்து வணிகம் நடத்துவோர் மின் கட்டண விவகாரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார்கள் இருக்கிறது. இந்த பிரச்சனை ஒருபுறம் எனில் ஆன்லைன் மூலம் மின் கட்டணம் செலுத்துவோர் மின் கட்டணம் சரியாக போய்விட்டதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் மின் கட்டணம் போயிருக்காது, நமக்கு பேமெண்ட் போயிருக்கும். ஆனால் அந்த பேமெண்ட் மின் வாரியத்திற்கு போயிருக்காது. ஆனால் பேமெண்ட் சக்சஸ் என்று நினைத்துவிட்டு பலரும் வேலையை பார்க்க தொடங்கியிருப்பார்கள். ஆனால் ஒரு மாதம் கழித்து மின் கட்டணம் கட்டவில்லை என்பார்கள். ஆனால் மின் கட்டணம் மின் வாரியத்திற்கு போயிருக்காது. அந்த பணம் ஒரு நான்கு நாட்களில் அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு திரும்ப வந்திருக்கும். அதனை கவனிக்காத மக்கள் மின் கட்டணம் கட்டிவிட்டதாக நினைத்து ஏமாந்து விடுவார்கள். இந்த சிக்கல்களை கண்டுபிடிக்க தெரியாத மக்கள் மின் வாரியத்தில் போய் முறையிட்டு அவதிப்பட்டு வருகிறார்கள். எனவே ஆன்லைன் இபி பில் கட்ட பணம் போய்விட்டது என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி போகவில்லை என்றால் பணம் உங்களுக்கு மூன்று அல்லது நான்கு நாட்களில் வந்துவிடும். ஒருவேளை சிக்கல் இருந்தால் வங்கியில் கடிதம் எழுதி கொடுத்து முறையிட்டு பணத்தை மீட்க வேண்டும். அண்மை காலங்களில் ஆன்லைன் இபி பில் கட்டியவர்கள் இந்த சிக்கலை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது.